அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தகு. இன்னைக்கு அந்தாதி எப்படி எழுதுறது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அந்தம் ஆதி அப்படின்றது வந்து முடிவும் தொடக்கமும் ஒன்றாக வருவது, இதுதான் வந்து அந்தாதி அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல வந்து ஈற்று முதலி பாடல்கள் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஈற்றுச் சீரும் முதலடியின் முதல் சீரும் ஒன்றி வருவது அந்தாதி அப்படின்னு சொல்லலாம். அப்ப சுருக்கமா நம்ம அந்தாதியை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறுதி அடியின் ஈற்று சீர், அதாவது கடைசி அடியோட கடைசி சீர், முதலடியின் முதல் சீர், இது ரெண்டும் சேர்ந்து வரணும். இது எப்படி வரணும்? எழுத்து, சொல், அசை, இல்லைன்னா அந்த அடி, இந்த நாலுல ஏதாவது ஒண்ணு ஒன்றி வரணும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு பாடல் வந்து நாம் வெண்பா எழுதுறோம்னு வச்சுக்கோங்க, குறள் வெண்பா எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. நாள் மலர் காசுல முடிக்கிறோம், பழகு அப்படின்னு முடிக்கிறோம். அப்ப பழகுன்னு முடிக்கும்போது ப ழ அப்படின்றது ஒரு அசை, குன்றது ஒரு அசை. இந்த ரெண்டை பிரிச்சு ஏதாவது ஒரு அசையில அடுத்த அடியின் முதல் வார்த்தை வரலாம். உதாரணத்துக்கு பழக்கம் அப்படின்னு வரலாம் அடுத்து, இல்ல கூவை வச்சு குன்று அப்படின்னு ஆரம்பிக்கலாம். இல்ல அந்த பழகு அப்படின்றதையே முதல் சொல்லா வச்சு பழகு அப்படின்னு ஆரம்பிக்கலாம். அப்ப அந்த சொல்லோ சீரோ இல்ல அசையோ ஏதோ ஒண்ணு நாம முடிவுல இருந்து எடுத்து அடுத்த பாடலின் தொடக்கமா போடுறது தான் அந்தாதி. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா தெரிவிங்க, அதற்கான புரிதலையும் விளக்கத்தையும் நான் கொடுக்க தயாரா இருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில சந்திப்போம். தமிழால் இணைவோம், தமிழை காப்போம், தமிழில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.